ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க. எங்கே பார்த்தோன்னா ஹோட்டலில் வச்சு புவனேஸ்வரி மாயாவை ரகுராம் கிட்ட மாட்டி விட்டுடுறாங்க. உன் பொண்ணு வந்து ஒவ்வொரு ஹோட்டலாக வேலை பார்த்துட்ருக்கா, நீ என்னத்தை பார்த்துட்ருக்க ரகுராம் அப்படின்னதும் ரகுராமால எதுவுமே பேச முடியலை. ஸோ அங்கே இருக்கிற எல்லார் முன்னாடியும் வச்சு ரகுராம வந்து அசிங்கப்படுத்திடுறாங்க புவனேஸ்வரி. இதனால கோவப்பட்ட ரகுராம் வீட்டுக்கு வந்தும் வராததுமா வீட்டில் இருக்கிறவங்க கிட்ட விஷயத்த சொல்லி மாயாவை வீட்டை விட்டு வெளியில போக சொன்னதும் உடனே கோவப்பட்ட ஜானகி, போதுங்க, அந்த கார்த்தி உயிரோட இருக்கான், புவனேஸ்வரி பழி வாங்குறதுக்கு தான் இவ்வளோ பெரிய நாடகம் போட்டுட்டு இருக்கா, அது மட்டும் இல்லாம அவ அந்த கார்த்தியை அந்த ஹோட்டல்ல மறைச்சு வச்சிருக்கா, அந்த கார்த்தியை போலீஸ் கிட்ட புடிச்சு கொடுக்கணுங்கிறதுக்காகத்தான் மாயா இப்படி ஒரு நாடகம் போட்டு அந்த ஹோட்டலுக்கு வேலை பார்க்கறதுக்கு போனா அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன நீ சொல்றீங்க அப்படின்னு சிவா கேட்டதும், ஆமா மாயா அந்த கார்த்தியை பிடிக்கிறதுக்கு எவ்வளோ ரிஸ்க் எல்லாம் எடுக்கா தெரியுமா, இங்க பாருங்க நம்புங்க நான் சொல்றதெல்லாம் சத்தியம் அப்படின்னதும் உடனே கோபப்பட்ட ரகுராம் என்ன பண்றாங்கன்னா செம கோபமா பைக் எடுத்துட்டு நம்ம புவனேஸ்வரி வீட்டுக்கு கிளம்புறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம மாயா வந்து பெரியம்மா எதுக்காக பெரியம்மா பெரியப்பா கிட்ட சொன்னீங்க, இப்போ அந்த புவனேஸ்வரி தனா வீடியோ சம்மந்தமா எது சொன்னா என்ன பண்றது, எதுக்காக அவசரப்பட்டீங்க அப்படின்னு போதும், இங்க பாரு மாயா உனக்கு ஒன்றும் புரியாது, இப்போ நான் மட்டும் உண்மையை சொல்லலைன்னா உன்னை வீட்டை விட்டே துரத்திருப்பாரு மாயா, எனக்கு ரெண்டு பொண்ணுங்களும் ரெண்டு கண்ணு மாதிரி, எப்படி மாயா ஒன்று போனா இன்னொன்று இருக்கட்டும்ங்கிற மாதிரி என்னால் விட்டு கொடுக்க முடியும், என்னால் முடியாது அப்படின்னு சொல்லி ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா ரகுராம் செம கோபமா புவனேஸ்வரி வீட்டுக்குள்ள வந்து ஏ புவனேஸ்வரி அப்படின்னு சொல்லி கத்திட்டு இருக்காங்க. ஸோ இதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிடுது. இதுக்கப்புறமா என்னெல்லாம் நடக்கும்னு பார்க்கலாம் வாங்க. இங்க பார்த்தோம்னா ரகுராம் வந்து வீட்டுக்குள்ள நின்று கத்திட்டு இருப்பாங்க புவனேஸ்வரி பேரு சொல்லி. அப்போ புவனேஸ்வரி பசுபதி வந்து இங்க பாரு ரகுராம், இப்போ எதுக்கு வந்து வராததுமா கத்திட்டு இருக்க அப்படின்னு போது, சி நிறுத்து போதும், எவ்வளோ தைரியம் இருந்தா அந்த கார்த்திய ஹோட்டல்ல மறைச்சு வச்சுட்டு அவ இல்லாம போயிட்டான் அப்படின்னு சொல்லி என் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு இப்படி ஒரு நாடகம் போட்டிருப்ப, நீ எல்லாம் பொம்பளையா அப்படின்னு சொல்லி புவனேஸ்வரிய கண்ணா பின்னான்னு தட்டிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம பசுபதி, யோ எங்க வந்து என்ன பேசிட்டு இருக்க, பேசாத, என் கையை பேச வச்சிடாத அப்படின்னு ரகுராம் வந்து மாஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இங்க பாரு, நீ பண்ணது மட்டும் சரியா ரகுராம், உன் குடும்பத்தை மன்னிச்சு நாங்க ஒற்றுமையா சேர்ந்து வாழணும்னு வந்தோம், கடைசியில அந்த கதிர் வந்து உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டா, இதனால கார்த்தி எவ்வளோ வேதனைப்பட்டா தெரியுமா? அதான் உன் குடும்பத்தை பழி வாங்குறதுக்கு நான் இப்படி ஒரு நாடகம் போட்டேன். இப்பவும் சொல்றேன், உங்களால கார்த்தி இருக்கிற இடத்த கண்டுபிடிக்கவும் முடியாது. உன் பொண்டாட்டி ஜானகி உள்ள போறதும் உறுதி அப்படின்னது. ஏ புவனேஸ்வரி, ஆள் தெரியாம மோதிட்டு இருக்கேன், இங்க பாரு, ஜானகி வந்து சொக்க தங்கம், அவளுக்கு மட்டும் ஏதாச்சும் ஆயிடுச்சு உன்னை நான் சும்மாவே விட மாட்டேன். எப்படி ஜானகியை உள்ள அனுப்ப போறியா? இவ்வளோ நாளா எனக்கு விஷயம் தெரியாம இருந்துச்சு, இப்போ இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு வழக்குக்கு, அதுக்குள்ள உன் புள்ள கார்த்திய கண்டுபிடிச்சி அவனுக்கு சட்டப்படி நான் தண்டனை வாங்கி கொடுக்கல, என் பேரு ரகுராம் இல்ல. இங்க பாரு புவனேஸ்வரி, தப்புக்கு மேல தப்பு பண்ணிட்டு போற அப்படின்னு ரகுராம் புவனேஸ்வரியை போட்டு கண்ணா பின்னான்னு திட்டுவாங்க. ஸோ இதனால பசுபதி கோவப்பட்டு, யோ என்னையா நீ பாட்டுக்கு வாய்க்கு வந்தபடி பேசிட்டு இருக்க, அப்படி உன் பொண்ணு பண்ணாததையா என் தங்கச்சி பண்ணிட்டா அப்படின்னு போதும். டேய், என் பொண்ணை பற்றி பேசுனா அவ்வளோதான், என் பொண்ணு அப்படி என்னடா தப்பு பண்ணிட்டா? இங்கே பாரு, என் வளர்ப்பு வந்து ஒழுங்கானது, என் பொண்ணு ஒரு தப்புமே பண்ணலை, எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணை பற்றி பேசுவா அப்படின்னு ரகுராம் வந்து சண்டை பிடிக்கும் போது புவனேஸ்வரி நம்ம பசுபதி கூட சண்டை பிடிக்கும் போது உடனே கண்டிப்பா புவனேஸ்வரி கோபப்பட்டு, ரகுராம் போதும் நிறுத்து, என்னடி பெருசா உன் பொண்ணு உத்தமி மாதிரி பேசிட்டு இருக்க அப்படின்னு அந்த இடத்துல ஒரு வார்த்தையை விடும்போது புவனேஸ்வரியை அடிக்கலான்னு போவாங்க. என்ன அடிக்க போறியா? இங்க பாரு, நீ அடிச்சாலும் சரி அடிக்கலைனாலும் சரி, எங்க வேணும்னாலும் வந்து சொல்லுவேன், உன் பொண்ணு உத்தமி இல்லை அப்படின்னு போது அப்ப நம்ம ரகுராம் வந்து புவனேஸ்வரியை கத்துவாங்க. இங்க பாரு, என்ன அப்படி பாக்குற, ஒரு விஷயம் தெரியுமா, நீ நினைச்சிட்டு இருக்கியா எங்க புள்ள கார்த்தியை தான் நீ மாப்பிள்ளை பார்த்துருந்து, அதுக்கு முதலே உன் பொண்ணும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் காதலிச்சிருக்காங்க அப்படின்னு போது நம்ம ரகுராம் வந்து செம அதிர்ச்சி ஆகுவாங்க. ஏய் என்ன பேசிட்டு இருக்க, என் பொண்ணு அப்படிப்பட்டவ கிடையாது, போதும் நிறுத்து, அவங்க காதலுக்கு ஹெல்ப்பா இருந்தது மாயாதான், என்ன பண்றது, ஒரு கட்டத்துல எப்படியாச்சும் நம்ம கார்த்தி வந்து தனாவை கல்யாணம் பண்ணணுங்கிறதுக்காக அவ கூட சேர்ந்து ஹோட்டல்லாம் தங்கினா, ஒரு நாள் முழுக்க அவன் கூட உன் பொண்ணும் தங்கிட்டு வந்திருக்கா, அதெல்லாம் உனக்கு தெரியுமா, அவ ஒழுங்கானவளா அப்படின்னு சொல்லி கண்ணா பின்னான்னு வெளுத்து எடுத்துட்டு இருக்காங்க புவனேஸ்வரி நம்ம ரகுராம. ஸோ ரகுராம் வந்து இடிஞ்சு போய் விழுந்துடுறாங்க. இங்க பாரு, என் பொண்ணு ஒன்றும் அப்படிப்பட்டவ கிடையாது, வாய்க்கு வந்தபடி பேசாத புவனேஸ்வரி, நான் பிறகு பொல்லாதவன் ஆயிடுவா அப்படின்னு போதும். இங்க பாரு, நான் சொல்றது எல்லாமே சத்தியம், எங்களுக்கு இருக்கிற ஒரே ஒரு வாரிசு கார்த்திக் மட்டும்தான், அவன் மேல அடிச்சு சத்தியம் பண்ணி சொல்றேன். ஒரு விஷயம் தெரியுமா, ரெண்டு பேரும் உயிருக்கு உயிரா காதலிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, ரெண்டு பேரும் ஒரே ரூம்ல ஒரே ஹோட்டல்ல தங்கினாங்க. கார்த்தி வந்து கெட்டவன்னு தெரிஞ்சதோ அதுக்கு அந்த மாயா வந்து எப்படியோ தந்திரமா கல்யாணத்தை நிறுத்தி கதிரை வந்து கல்யாணம் பண்ணி வச்சதால உன் பொண்ணு வாழ்க்கையும் காப்பாற்றப்பட்டுட்டு, அதுக்காக உன் குடும்பத்தையும் உன் பொண்ணையும் சும்மா விடுவேன்னு நினைச்சியா, கண்டிப்பா பழி வாங்கி தீருவான் அப்படின்னு சொல்லி அத்தனை உண்மையை வந்து உடைச்சிடுவாங்க. ஸோ இதனால ரகுராம் வந்து இடிச்சு போயிடுவாங்க. நீ சொல்றது மட்டும் உண்மையா இருந்துச்சு, என் பொண்ணுன்னு பார்க்காம நான் அவ கதையை முடிச்சிடுவேன், அதை மட்டும் பொய்யா இருந்துச்சு நீ இருக்க மாட்ட அப்படின்னுட்டு உடனே ரகுராம் செம்ம கோபமா வீட்டுக்கு வருவாங்க. அப்போ தானா ஜானகி எல்லாரும் ஓடி போய் என்னங்க என்ன ஆச்சுங்க அப்படின்னு போது, அப்பா என்ன ஆச்சுப்பா அப்படின்னு தனாவும் கேட்பாங்க. ஏமா தனா, நீ நான் ஒரு விஷயம் கேட்பேன் உண்மையை சொல்லுவியா அப்படின்னு போது தனாவே இடிச்சு போயிடுவாங்க. நீயும் கார்த்தியும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விரும்புனீங்களா அப்படின்னு போது தனாவுக்கே வந்து தூக்கி வாரி போட்டிருந்தோம். ஸோ கண்டிப்பாக எல்லா உண்மையும் தெரிஞ்சு மாயாவை வந்து இப்போவாச்சும் ரகுராம் புரிஞ்சுக்கணும். வாங்க வெயிட் பண்ணி.